வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நேந்திரம் பழ இனிப்பு பஜ்ஜி. நேந்திரம் பழத்தை வச்சு கேரளா ஸ்டைலில் எப்படி டேஸ்டியான ஒரு இனிப்பு பஜ்ஜி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: 1 கப் மைதா மாவு, அரை கப் பொடித்த சர்க்கரை, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 1/8 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1 டீஸ்பூன் தயிர், 1/4 டீஸ்பூன் உப்பு. இந்த மாதிரி நேந்திரம் பழத்தை எடுத்துக்கோங்க. நேந்திரம் பழம் ரொம்ப கனிஞ்சும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. கார்னர்ஸை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை பாதியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது சைட் எட்ஜஸை காட்டியிருக்கிற மாதிரி கட் பண்ணி இதை ஒதுக்கிடுங்க. இப்போ இந்த பழத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப திக்காகவும் கட் பண்ணிடாதீங்க, ரொம்ப தின்னாகவும் கட் பண்ணிடாதீங்க. பஜ்ஜிக்கு எப்படி கட் பண்ணுவோமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஸ்லைசஸாகவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் 1 கப் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் பொடித்த சர்க்கரை, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/8 டீஸ்பூன் பேக்கிங் சோடா எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 1 டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்ல பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இது சரியான பதம், நல்ல திக் தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். இப்போது கட் பண்ணி வச்சிருக்கிற பழத்துண்டுகளை இந்த மாவில் தோச்சி எடுத்துக்கலாம். தோச்ச அந்த பஜ்ஜிகளை நல்ல சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு சைடும் வெந்து கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க. நம்மளுடைய செம டேஸ்டியான நேந்திரப்பழ இனிப்பு பஜ்ஜி தயாராயிடுச்சு. இது ரவுண்டு ஷேப்பு பஜ்ஜி. ஷேப் எப்படி இருந்தாலும் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். பஜ்ஜிக்கான சில குறிப்புகள்: பழம் சரியான பதத்தில் இருக்கணும், ரொம்ப காயாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கனிஞ்சும் இருக்கக்கூடாது. மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட பயன்படுத்திக்கலாம். பொடித்த சர்க்கரைக்கு பதிலாக வெள்ளத்தூள் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை பயன்படுத்திக்கலாம். தோசை கல்லில் நெய் ஊற்றி பழத்துண்டுகளை லேசாக வதக்கி அதுக்கப்புறமாவும் நீங்கள் பஜ்ஜி செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.